மெலட்டூரில் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா அதிமுகவினர் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றியம் மெலட்டூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஓ ஏ ராமச்சந்திரன் தலைமையில் நகர செயலாளர் சின்னத்துரை, அவைத் தலைவர் செல்லப்பா, பொருளாளர் முருகானந்தம் முன்னிலையில் கட்சியினர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கட்சியினர் கொண்டாடினர். அதேபோல் ஓபிஎஸ் அணியினர் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தலைமையில் நகர செயலாளர் ஐயா பிள்ளை, தொகுதி செயலாளர் நிறைமதி முருகானந்தம் ஆகியோர் முன்னிலையில் ஓபிஎஸ் அணியினர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதில் கழக நிர்வாகிகள், கட்சியினர் என பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.